அத்துமீறி நுழைவோம். ஒரு குறிப்பிட்ட கால எல்லை தருகிறோம். அதற்குள் எமது காணிகள் விடுவிக்கப்படாத விடத்து எமது காணிகளுக்குள் நாம் அத்துமீறி எமது உறுதிகளுடன் பிரவேசிப்போம். எமக்கு நடக்கும் அக்கிரமங்களுக்கு அனைவரும் ஒன்று திரண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
காணி உரிமைக்கான மக்கள் கூட்டணியின் வட பிராந்திய சந்திப்பு யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்தில் இன்று காலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா என வடக்கு மாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களில் இருந்தும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உரிமை தொடர்பாக கருத்து தெரிவித்தனர். இதன்போது வடக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு படைகளாலும் பல்வேறு அரசு திணைக்களங்களாலும் அபகரிக்கப்படும் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டது. காணி உரிமைக்கான மக்கள் கூட்டணியின் இணைப்பாளர் சதுன் துடுகல தலைமையில் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
அமைப்பினூடாக நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். අපිට இதற்காக முரளி அவர்களுக்கு இப்பொழுது வாய்ப்பு வழங்கப்படுகிறது.
தலைவர் சதுன் அப்சர் அவர்களே மற்றும் பிரஜா வலய.
வணக்கம். நான் இளங்கோவன். வடமாகாணத்திலே இருக்கும் காணிகள் தொடர்பான பிரச்சனைகளை ஆராய்வதற்காக காணி உரிமைக்கான கூட்டணி அமைப்பு இன்று இங்கு விஜயம் செய்து இங்கு ஒரு கலந்துரையாடல் நடத்தியது யாழ்ப்பாணத்தில். இதில் முக்கியமாக தற்போது வடமாகாணத்தில் இராணுவம் சுவீகரித்த காணிகள் மற்றும் வேறு திணைக்களங்கள் அமைச்சுகளால் சுவீகரிக்கப்பட்ட காணிகள் தொடர்பான பிரச்சனைகள் வந்து முக்கியமாக முன்வைக்கப்பட்டது. இதில் முக்கியமாக இராணுவம் வடபிராந்தியத்தில் பல இடங்களில் காணிகளை சுவீகரித்திருக்கின்றது. இந்த காணிகளை வந்து உடனடியாக திரும்பி தருவதாக என்பிபி அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் நேரத்தில் அவர்கள் கூறியிருந்தார்கள். அவர்களுடைய இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுமாறும் உடனடியாக நிறைவேற்றி மக்களுடைய காணிகளை தங்களுக்கு திரும்பித் தரவும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இங்கிருக்கும் பொதுமக்கள் அனைவரும் அதைத்தான் வலியுறுத்தினார்கள். கட்சி பேதமின்றி இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். அதே நேரத்தில் வந்து ஏனைய பிரச்சனைகள், அதாவது தையிட்டில் இருக்கும் சட்டவிரோத விகாரை தொடர்பாகவும், அதே நேரத்தில் வேறு பகுதிகளில் அபிவிருத்திக்காக மக்களுடைய காணி காணிகளை வந்து முறையற்ற முறையில் வந்து அரசாங்கம் சுயரிக்க முற்படுவதும் தனியாருக்கு வழங்க முற்படுவதையும் வந்து எதிர்த்தும் இந்த இந்த கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கப்பட்டது. அது தொடர்பாகவும் வந்து வடமாகாண ரீதியாக தொடர்ச்சியான நடவடிக்கைகள் எடுப்பதாக இந்த கூட்டணி ஊடாக வடபிராந்தியத்தில் இருக்கிற அமைப்புகள் சேர்ந்து நாங்கள் அதை முன்னெடுப்போம். நன்றி.
ஸ்டார்ட் பண்ணவா? அனைவருக்கும் வணக்கம். நான் சுகுமாரி சாருஜன், யாழ்ப்பாணம் தையிட்டியை சேர்ந்த நான். இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு ஒன்று கூடி வந்திருக்கிறோம் என்ன காரணத்துக்காகண்டா, இப்போ பரவலாகவே வடமாகாணம் கிழக்கு மாகாணங்களில் அரசாங்கத்தால் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட பல காணிகள் ஆயுதம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்களாகியும் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை. இதற்காக நாங்கள் கடந்த அரசாங்க ஆட்சி காலங்களிலும் பல்வேறு வகையான போராட்டங்களிலும் ஈடுபட்டு வேறு வகைய கடிதம் மூலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டும் எந்தவித பலனும் ஏற்படாத விடத்து இப்போ இப்போது வந்திருக்கும் ஆட்சி மாற்றத்திற்கு இணங்க நாங்கள் மீண்டும் அதுகளை வலியுறுத்த வேண்டும் என்று இன்று நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த வகையில் தையிட்டியை பொறுத்த வரைக்கும் பல காணிகள் முப்படையினராலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் அதே வேளையில் அதற்கு ஒருபடி மேலே சென்று மதத்தின் பேரிலால் பாரிய ஆக்கிரமிப்பு ஒன்று நடைபெற்று வந்திருக்கிறது. அதாவது பௌத்த மதம் அன்பு, சாந்தி, அகிம்சை அனைத்தையும் போதிக்கின்ற முதன்மை மதமாக கருதப்பட்டு கொண்டிருக்கிற பௌத்த மதத்தின் பேரில் அங்கு நூற்றி ஐம்பது பரப்பு தனியாருக்கு சொந்தமான காணிகள் நூற்றி ஐம்பது பரப்பு காணிகள் அபகரிக்கப்பட்டு புத்த விகாரை, மிகவும் பிரம்மாண்டமான புத்த விகாரை ஒன்று மொரட்டுவை பல்கலைக்கழக கட்டடக்கலை நிபுணர்களால் வடிவமைக்கப்பட்டு இன்று உருப்பெற்றிருக்கிறது. அதற்கு நாம் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் எந்த ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்ட போதிலும் அது முப்படையினரின் ஆசியுடனும் பலத்த பாதுகாப்புடனும் அரசாங்கத்தின் அனுசரையுடனும் எந்தவித தங்குதடையும் இல்லாமல் அங்கு பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றது. நமக்கு மிகுந்த மனவேதனையும் மன உளைச்சலையும் காழ்ப்புணர்ச்சியையும் தான் ஏற்படுத்துகின்றது. அந்த வகையில் எமது தையிட்டி விகாரை பிரச்சனை வந்து எங்களுக்கு வெகு சீக்கிரமே ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றும், அத்தோடு வலிவடக்கில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் காணிகள் கடற்படையினர் வசமும் இராணுவத்தினர் வசமும் இன்னமும் பிடியில் இருக்கின்றன. கடந்த ரணில் ஆட்சி காலத்தில் விடுவிக்கப்பட்ட எத்தனையோ ஏக்கர் காணிகள் பலாலியில் விடுவிக்கப்பட்டும் இன்னமும் முழுமையாக மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்படாத நிலையில் இன்னமும் இராணுவ பாதுகாப்புடன் தான் மக்கள் பதிவுகளை மேற்கொண்டு உள்ளே சென்று வெளி தமது வேலைகளை செய்யக்கூடிய நிலைமை வருகிறது. இந்த நிலையில் மக்கள் எவ்வாறு துணிந்து அந்த காணிகளுக்குள் சென்று தமது விவ தமது விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும்? பகலில் அவர்கள் சென்று விவசாயங்களை மேற்கொண்டு வருகின்ற பொழுது இரவில் அங்கு கால்நடைகளும் கட்டாக்காலி நாய்களும் இராணுவத்தினரும் தொல்லையால் எமது பயிர்கள் அழிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். இவ்வாறு இருக்கையில் எமது காணிகளை எம்மிடம் தருவதற்கு என்ன தயக்கம்? இதற்கு ஏதாவது நாணய நிதி பற்றாக்குறை இருக்கிறதா? வெளிநாட்டு முதலீடுகள் அவசியமா? அந்நிய செலாவணி தேவையா? எதுவுமே தேவையில்லை. எமது உறுதிக்காணிகள் எம்மிடம் தருவதற்கு இன்னும் என்ன தயக்கம் என்று எங்களுக்கு விளங்கவில்லை. அத்துடன் தற்போதைய அரசாங்கம் நாட்டை பொருளாதார ரீதியில் நிமித்த வேணும், அபிவிருத்திகளை செய்ய வேண்டும் என்று பலத்த முனை பலத்த முனைப்பு காட்டுகிறது. இதற்கு நாங்கள் தெரிவிக்கும் ஒரே வழி, வலி வடக்கு காணிகள் விடுவிக்கப்படுமானால் பெரும்பாலான மீன்பிடி தொழிலும் விவசாய உற்பத்திகளும் எமது பிரதேசங்களிலேயே நிகழ்ந்து வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பதுகளில் லொரி கணக்குகளில் இங்கிருந்து வெங்காயமும் மற்ற உற்பத்தி பொருட்களும் தென்னிலங்கைக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட வரலாறுகளை நாம் கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி எமது காணிகள் விடுவிக்கப்படும் இடத்து பொருளாதாரம் தானாகவே நிமிர்வடையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளவு படையினரும் எமது காணிகளில் தக்க வைக்கப்பட்டு எமது காணிகளை பாதுகாப்பதற்கு மில்லியன் பில்லியன் கணக்கில் செலவிடுகிறார்கள். எதற்காக? அந்த காட்டு நிலங்களில் வளரும் இப்பிலிப்பில் பற்றைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவ்வளவத்தையும் செலவிடுகிறார்கள். எமது காணிகளை எம்மிடம் தாருங்கள், நாம் விவசாயங்களை மேற்கொண்டு, நாம் மீன்பிடிகளை மேற்கொண்டு, நாம் எமது பொருளாதாரமும் வளர்ச்சியடையும், ஒருங்கே நாட்டின் பொருளாதாரமும் வளர்ச்சியடையும். எனவே இந்த பால் அமைப்பினரூடாக இறுதி நம்பிக்கையாக நாம் வந்துள்ளோம். இந்த பால் அமைப்பின் ஊடாக ஒரு உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுடன் நாம் ஒரு கலந்துரையாடல் முன்வைக்க வேண்டும் என்பதை இங்கு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நடைபெறாத இடத்து நாம் எதற்கும் துணிந்து விட்டோம். எமக்கு தந்த ஏமாற்றங்களும் வலிகளும் கொஞ்சம் நஞ்சமில்லை. நாம் எமக்கு எதற்கும் துணிந்து விட்டோம். எமது காணிகளில் நாம் அத்துமீறி நுழைவோம். ஒரு குறிப்பிட்ட கால எல்லை தருகிறோம், அதற்குள் எமது காணிகள் விடுவிக்கப்படாத விடத்து எமது காணிகளுக்குள் நாம் அத்துமீறி எமது உறுதிகளுடன் பிரவேசிப்போம். எமக்கு நடக்கும் அக்கிரமங்களுக்கு அனைவரும் ஒன்று திரண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓ அனைவருக்கும் வணக்கம். வடக்கு மாகாண ரீதியாக காணி உரிமைக்கான ஒரு மக்கள் அமைப்பின் ஒரு மக்கள் எதிர்கொள்கிற காணி பிரச்சனை, வடக்கு மாகாணத்தில் காணி மக்கள் எதிர்கொள்கிற காணி பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கு ஆராயப்பட்டது. அந்த வகையில் வடக்கு கிழக்கை பொறுத்தளவில் அநேகமான காணிகள் பாதுகாப்பு படைகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களின் அறுதி உறுதி காணிகள். அந்த வகையில் வந்து நாங்கள் சொல்கிறோம், யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் கடந்தும் இன்றைக்கு கிட்டத்தட்ட இலங்கையின் இராணுவ வீதத்தில் பதினாறு டிவிஷன் இராணுவம் வடக்கிலையும் கிழக்கிலையும் தான் இருக்கின்றது. அப்போ அந்த இராணுவங்களை அந்த இடங்களிலிருந்து அகற்றினாலே மக்களின் காணி பிரச்சனைகள் இலகுவாக தீர்க்கப்படும். குறிப்பாக சொல்லப்போனால் யாழ் மாவட்டம் ஆயிரத்தி இருபத்தஞ்சி சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. அந்த பரப்பளவில் அநேகமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பதினஞ்சு பிரதேச பிரிவுகளிலும் இராணுவ முகாம்கள் இருக்கின்றன. அந்த முகாம்கள் உடனடியாக மக்களின் காணிகளிலிருந்து அகற்றப்பட வேண்டும். மக்களின் துறைமுகங்கள், மீன்பிடி துறைமுகங்கள் இராணுவ வசம் இருக்கின்றது. அந்த துறைமுகங்கள் விடுவிக்கப்பட்டு மக்கள் சுதந்திரமாக தொழில் செய்ய வேண்டிய தள உருவாக்க வேண்டும். அதேபோல் விவசாய நிலங்கள் பலாலி வ வலிகாமம் வடக்க பொறுத்தளவில் வந்து பெருமளவான விவசாய நிலப்பரப்புகள் இன்றைக்கு காடாக இருக்கின்றது. உங்களுக்கு எனக்கு முதல் கதைச்சவர்கள் விரிவாக சொல்லிவிட்டாங்க. இன்றைக்கு வடக்கில் வந்து கா இராணுவம் ஒரு பக்கத்தால் காணியை ஆக்கிரமிக்குது, ஒரு பக்கத்தால் பௌத்தமயமாக்கல் சொல்வது அண்டு பௌத்தமயமாக்கல் விகாரைகள் கட்டப்படுகின்றது, தொல்லியல் திணைக்களம் காணியை கைப்பற்றுகின்றது, வன ஜீவராசி திணைக்களம் கைப்பற்றுகின்றது, வன இலாகா பாதுகாப்பு திணைக்களம் கைப்பற்றுகின்றது, கரையோர பாதுகாப்பு ஒரே திணைக்களங்கள் ரீதியில் காணி கைப்பற்றப்படுது. நாங்கள் சொல்வது என்ன சொன்னால் மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அந்த வகையில் எதிர்வரும் காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு துறை சார்ந்த அமைச்சர்கள், காணி அமைச்சர், பௌ பௌத்த அமைச்சர், பௌத்த விகார அதுக்குரிய பௌத்தாசனத்துக்குரிய அமைச்சர், வனஜீவ திணைக்களங்கள், வன இலாகா பாதுகாப்பு திணைக்களங்கள் போன்ற அமைச்சர்களை சந்தித்து மக்களின் காணிகளை மக்களுக்கு விட வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டம் அதிகளவான காணி பிரச்சனையை சந்தித்து முகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதேபோல் வவுனியா மாவட்டம், இந்தியாவில் மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், யாழ்ப்பாணம் மாவட்டம் என்று அஞ்சு மாவட்டங்களும் முழுமையாக இராணுவத்தால் தான் காணிகள் கைப்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் மக்களின் காணிகளில் இராணுவம் தொழில் செய்கின்றது. காரைநகர் நீலங்காட்டில் வந்து மக்களில் காணி மீன்பிடி துறைமுகத்துடைய காணி வந்து இன்றைக்கு வந்து இராணுவம் வந்து கடற்படை பிடிச்சி வச்சுக்கின்றது. அதே போல் துறைமுகத்தால் நாங்கள் காரைநகர் ஊர்காவலத்தில் பாதையாக இறங்கி வர முன்னுக்கு இருக்கின்றது அதாவது மடத்து வளம்னு சொல்லி அது வந்து ஏற்கனவே அந்த சீனூர் கொம்பனில் வேலை செய்த மக்களுக்கு வழங்கப்பட்ட காணி. அந்த காணி வந்து அந்த காணிக்கான உறுதிகள் மக்கள்கிட்ட இல்லாட்டிலும் அந்த காணிக்கு மக்கள் இருந்ததுக்கான ஆதாரங்கள் இன்றைக்கும் வச்சிருக்கணும், தேவையான ஆதாரங்கள் இருக்கின்றது. அப்போ மக்களில் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது காணி உரிமைக்கான பா மக்கள் அமைப்பு தெளிவாக இருக்கின்றது. நாங்கள் எங்களில் கணக்கு அன்னளவான எங்களில் விகிதாசார கணக்கின்படி இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட காணிகளை வந்து இராணுவ பாதுகாப்பு படை வச்சிருக்கின்றது. அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நாலாயிரத்து ஐநூறு முல்லைத்தீவு மாவட்டம் முழுமையாக நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட காணிகள் வந்து பாதுகாப்பு படைகளால் சுவீகரிக்கப்பட்டிருக்கிறது, மக்களின் காணிகள். அதேபோல் கிளிநொச்சி மாவட்டத்திலும் பெருமளவான காணிகள் பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில், கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் பெருமளவான காணிகளை கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. முழங்காவில் பகுதியில் வந்து அது மக்களின் காணிகள் இல்லாட்டிலும் மக்கள் குடியிருந்த காணிகள், மக் அதாவது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலிருந்து இடம்பெயர்ந்த தீவக பகுதி மக்கள் அங்கே இருந்து கடல் தொழில் செய்த துறைமுகங்கள், அன்பு படுத்த துறைமுகங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்றது. மக்களின் காணிகள், மக்களின் துறைமுகங்கள் உடனடியாக விடப்பட வேண்டும், மக்களுக்கு கையளிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அந்த வகையில் நாங்கள் எதிர்காலத்தில் காணி உரிமைக்காக தொடர்ந்து போராடுவோம். மக்களின் காணிகள், மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தான் எங்களோட குறிக்கோளாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் அதுக்கான செயல்பாடுகளை மிக தீவிரமாக மேற்கொள்வோம் என்பதை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன், சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் வலிகாமம் வடக்கு பிரதேசத்தை மையமாக கொண்டு எங்களது பாமர விவசாயிகள், மீன் கடற்தொழில் கடற்தொழிலாளர்கள் மற்றும் சிறு சிறு கைத்தொழில்கள், அத்துடன் எமது பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களின் விவசாய கைத்தொழில்கள் எல்லாவற்றிற்கும் பாதுகாப்பாக இருந்த எமது பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருந்து கிட்டத்தட்ட இற்ற வரையும் முப்பத்தெட்டு வருடங்களுக்கு மேலாக இராணுவத்தின் பிடியில் சிக்கொண்டிருக்கின்றது. இந்த பிரதேசங்களிலே உண்மையாக சொல்ல போனால், நான் இப்பொழுது மயிலிட்டி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டோம்னா அங்கே மீன்பிடி துறைமுகம், அங்குள்ள ஐஸ் ஃபேக்டரி, அங்குள்ள மீன் மீனை ஏற்றுமதி செய்த எட்டு ஒன்பது முதலாளிமார்களினுடைய பொருளாதாரம், அதை விட அங்குள்ள மீன்பிடி தொழிலை மேற்கொண்ட மீனவர்களின் வளர்ச்சியின் வீழ்ச்சி எல்லாவற்றுக்கும் அப்பால் அதோ கிராமத்தோடு இணைந்த பலாலி பிரதேசத்தில் உள்ள சேர்ச் ஆலயங்கள், தேவாலயங்கள், சைவாலயங்கள், அதை விட எங்களுக்கு பாரியொரு வீழ்ச்சி என்னென்றால் எங்கள் இந்த பாதையை, மெயின் பாதையை அவர்கள் க துண்டித்ததால் பருத்தித்துறையில் உள்ள மக்கள் சாவச்சேரிக்கோ அல்லாட்டி மூளாய்க்கோ அல்லாட்டி காரணவருக்கோ யாழ்ப்பாணத்துக்கு வருவதென்றால் பெரிய சுற்றி சுற்றித்தான் அவர்கள் போய் சேருகின்றார்கள். அவர்கள் இந்த பொருளாதாரத்தில் பாரிய வீழ்ச்சி ஏற்படுது. பஸ்ஸுக்கும் ஓட்டோகளுக்காகவே ஒரு சுருங்கக்குருன்னு ஒரு ஆஸ்பத்திரிக்கு செல்வதென்றால் பலாலியில் இருந்து ஒரு விவசாய ஒரு விவசாய குடும்பம் ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்க தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு செல்வதென்றால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் வீதம் பணத்தை செலவழித்து தான் அவர்கள் ஆஸ்பத்திரியை சென்றடையக்கூடும். ஆகவே இப்படி பல இன்னல்களை நாங்கள் எதிர்கொண்டு கடந்த முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்கிறோம். அதே மாதிரிக்கு இப்போ இன்னும் உதாரணமாக என்ன சொல்ல போனாலே, நான் பலாலி ஏர்போர்ட் சந்தியில் இருந்து நூறு மீட்டர் தூரத்தில் எனது வீடு அமைந்திருந்தது. இன்றைக்கு வீடும் இல்லை, காணிகளும் இல்லாமல் இருக்கிறோம். கடந்த முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருடங்கள் எங்களது பிள்ளைகளுக்கு நாங்கள் அந்த இடங்களை பார்க்கிறதுக்கு காட்டி கூட்டிக் கொண்டு போக முடியாத நிலையை இப்பொழுதும் இருந்து வருகிறோம். ஆகவே நாங்கள் இந்த புதிய அரசாங்கத்தை, மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடு வந்த அரசாங்கத்தை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி கூறுவது என்னவென்றால், எங்களது பிரதேசங்களை மக்கள்கிட்ட ஒப்படையுங்கள். அங்கே இராணுவ முகாம்கள் குறிப்பிடத்தக்க அளவுக்கு இல்லை. மயிலிட்டி என்றால் என்ன, பலாலி என்றால் என்ன, வயாவிளான், அந்த பிரதேசங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக இராணுவ முகாம்கள் கிழக்கு பக்கமாக அமைக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் ஒரு சில முகாம்கள் இப்போ எங்களை வயாவிளான்னு எடுத்தோம்னா நான் சொல்ல போனால் ஒரு இராணுவ ஆஸ்பத்திரி பேஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்றை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, முழுக்க தனிப்பட்ட தனியாருடைய காணிகள். அதே போன்று பலாலியில் ஆசிரியர் கலாசாலை எடுத்தோமென்றால் பலாலி ஆசிரியர் கலாசாலையில் கடந்த காலங்களில் ஒரு வருடத்தில் ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் கல்வி கற்று சென்று வந்த ஒரு ஒரு புனிதமான இடம். இன்று பார்த்தோமென்றால் அங்கே இராணுவ தளவாடங்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதே போன்று தோலகட்டி தேவாலயத்தை எடுத்தோமென்றால் அங்கே திராட்சை பயிர் செய்கின்ற உச்சமான ஒரு விளைவு கிடைக்கக்கூடிய ஒரு இடம். Grape juice, grape wine, pomegranate, மாதுளை ரசம் மற்றும் பறவை இனங்கள், லவ் பேர்ட்ஸ் எல்லாம் அந்த பிரதேசத்தில் இருந்து மக்களை சுற்றுலாத்துறைக்கு வரவழைச்ச ஒரு பிரதான இடமாக நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இட்ட வரைக்கும் கூட அந்த பிரதேசங்களை விடாமல் விட்ட பிரதேசங்களில் உள்ள விவசாய நிலையங்கள் கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கருக்கு கிட்ட அண்மைத்து அளவில் கடந்த கால ஜனாதிபதியால் விடுவிக்கப்பட்டு அந்த இடங்களில் நாங்கள் காலை எட்டு மணிக்கு போனால் பின்னேரம் அஞ்சு மணிக்கு வெளியேறிடுவோம். ஆனால் அங்கே ஒரு நிரந்தர இடத்தை போல ஒரு கொட்டில் போட இயலாது, தீ மூட்ட இயலாது, நாங்கள் துப்புரவாக்கிய மரங்களை எரிக்கக்கூடாது. அப்போ என்னத்துக்கு நாங்கள் உள்ளுக்கு விவசாயத்துக்கு நீங்கள் எங்களை உள்ளுக்கு செல்ல விட்டீர்கள் என்ற எங்களுக்கு ஒரு பூதாகரமான கேள்வியாக தான் இருக்குது. ஆகவே இனிவரும் காலங்களையாவது மது புதிய அரசாங்கம் இத்தகைய தடைகளை நீக்கி எங்களோட மக்களை எங்களோட சொந்த இடங்கள் எல்லாம் உறுதி காணிகள் தான், ஒரு ஒன்றும் அரச காணிகளாக இல்லை. நூற்றுக்கு எண்பத்தி அஞ்சு எண்பத்தெட்டு வீதத்துக்கு மேலே அரச காணிகள் என்று அங்கே சொல்கிறது கொண்டும் இல்லை, எல்லாம் சொந்த காணிகள், அதாவது உறுதி காணிகள். ஆகவே எங்களோட பிரதேசங்களை நீங்கள் விடுவித்து எங்களோட மக்களை ஒரு இனிய வாழ்க்கையை தொடங்குவதற்கு அனுமதிக்குமாறு கேட்டு எனது சிறிய குறிப்பை முடித்துக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முகமது ஆமீர் அமீர் இன்ஷா, மன்னாரில் இருந்து வந்திருக்கேன். என்னென்னு சொன்னால், இந்த தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு வந்து காணி பிரச்சினை வந்து மன்னார் மாவட்டத்தில் அதிகரித்து கொண்டு வருகின்றது. இதுக்கு தொண்ணூறு பிரச்சினைக்கு பிறகு இருந்தபோதும் தற்போதும் கூடுதலாகவே அதிகரித்து கொண்டு வருவதால் வந்து இதில் முதலாவது வந்து வடமாகாணத்தை பொறுத்தவரையில் ஆக கூடுதலாக வந்து காணிகள் எல்லா காணிகளும் எல்லா மத மக்களுடைய காணிகளும் அபகரிக்கப்பட்டது. இருந்த போதிலும் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் மக்களின் ஒரு முழு கிராமம், அதாவது முப்பத்தி ஆறு தசம் ஏழு அஞ்சு ஏக்கர் காணி வந்து இந்த முழுமையாக வந்து அபகரிக்கப்பட்டு கடற்படையின் வசம் கைவிட கையளிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அந்த காணிகளை வந்து தன்வசம் கைப்படுத்தி நாங்கள் இதுக்காக வேண்டி கூடுதலாக போராட்டம், தொடர்ச்சியான போராட்டங்கள் மூன்று மாத அளவில் நாங்கள் மேற்கொண்டோம். மேற்கொண்ட போதிலும் வந்து அது விடுவிக்கப்படாத நிலையில் முதல் முதல் கட்டமாக வந்து ஒரு சிறிய பாதையாக அவங்க அமைக்கப்பட்டிருந்து ஒரு சிறிய தகர கே தகர கதவினால் வந்து அவங்களோட நுழைவாயில் அமைக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது வந்து ஒரு அரண்மனைக்கு போ எப் எவ்வாறு நாங்கள் ஒரு அரண்மனையை நாங்கள் உள் செல்வோமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த நுழைவாயில் வந்து அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அத்தோடு கொண்டச்சிக்குடா, முள்ளிக்குளம், சன்னார் போன்ற கிராமங்கள் மன்னார் மாவட்டத்தில் வந்து காணிகள் வந்து கடற்படை கைவசம் உள்ளது. அதையும் தாண்டி தற்பொழுது அபிவிருத்தி என்ற பெயரில் வீதி, அவங்களோட தொழிற்சாலைகள் ஒவ்வாறான இதுகளுக்கு வந்து இந்த காணிகளை, மக்களோட காணிகளை அபகரித்து தொடர்ந்துமே காணி சில இடங்களில் காணி அபகரிப்பு வந்து விடுவிக்கப்பட்டிருந்தாலும் தற்பொழுது மன்னார் மாவட்டத்தில் வந்து காணி அபகரிப்பு வந்து கூடிக்கொண்டே இருக்கிறது. வீதி அபிவிருத்திக்கென மக்களுடைய காணி எடுக்கிறாங்க. மணல் அகழ்வு, காற்றாலை, மன்னார் தீவில் வந்து இந்த மணல் அகழ்வும் காற்றாலைக்காக வேண்டி வந்து தனியாருக்கு வந்து காணிகள் விற்கப்பட்டு காணி வந்து அப அபகரிக்கப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி வந்து எங்களுக்கு வந்து முழுமையாக எல்லா மண் எல்லா பிரதேசங்கள்லேயும் வந்து காணிகள் வந்து தற்பொழுது கூடுதலாக அப அபகரிக்கப்பட்டு கொண்டே வந்திருக்கு. தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது, நிறுத்தப்படவும் இல்லை. இதற்கான போராட்டங்கள் பல வகையில் நாங்கள் மேற்கொண்டிருந்தாலும் இதுவரையில் எந்த எந்த விதமான எங்களுக்கு ஒரு முழுமையாக எந்த விதமான ஒரு தீர்வுமே கிடைக்கப்பெறவில்லை. இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, வேறு வேறு நிறுவனங்களிடம் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து போராட்டங்களையும் எங்களுக்குரிய காணியை வந்து ஏனென்றால் முழுமையாக எங்களுக்கு ஒரு சிறு அளவு கூட ஒரு ஒரு பேஜஸ் அளவு கூட எங்களுக்கு எங்களுக்குரிய காணி இல்லை. எங்களோட முழு ஊருமே வந்து அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்குது சிலாவத்துறை கிராமம். நாங்கள் சிலாவத்துறை கிராமத்துக்கு உள்நுழைவதாக இருந்தாலும் சரி, சிலாவத்துறை கிராமத்தை விட்டு வெளியேறுவதாக இருந்தாலும் கடற்படையும் ஆமி அவங்களோட அனுமதியோடு தான் நாங்கள் அதன் உள்ள உள்ள நுழையணும், அவங்களோட அனுமதியோடு தான் நாங்கள் வெளியில் போவோம். இவ்வாறு நாங்கள் பல சிரமங்களை மேற்கொண்டு வருகிறோம். மையவாடிக்கு மையவாடிக்கு போகும் பாதையை வந்து ஆமி ஆமியால் வந்து அந்த பாதையை வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. நாங்கள் இருபது மீட்டர் மையவாடி நாங்கள் ப மையவாடி பள்ளி வாசலிருந்து மையவாடிக்குள்ளே போக வேண்டிய இடத்துல இப்போ தற்பொழுது வந்து நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் வந்து நாங்கள் போகிறோம். அதை விட போலீஸ் ம சிலாவத்துறை கிராமத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஆமாம் போலீஸ் நிலையம் வந்து தம் தொண்ணூறுக்கு முதல்ல இருந்த ஒரு தாய்மார் தாய்மார் கழகத்தை வந்து தாய்மார் தாய்சேய் நிலையத்தை வந்து த அபகரித்து வச்சுருக்காங்க. இதையும் தாண்டி வந்து நாங்கள் தற்பொழுது நிறைய பிரச்சனைகள் எதிர்கொள்கிறோம். பெண்கள் வந்து நாங்கள் இரவில் ந நடமாடுறதா இருந்தாலும் அந்த ஆமி கேம்பில் இருக்கிற அந்த நுழைவாயில் அதில் ஆமி படை நிற்கும், அடுத்தது வந்து நேவி நிற்கும். இவ்வாறான இது தடைகளை தாண்டி தான் நாங்கள் அந்த இடங்களுக்கு போக வேண்டியது. அபிவிருத்தி என்ற பேரில் வைத்தியசாலைக்கும் வீதி அபிவிருத்திக்கும் வந்து காணிகள் வந்து முற்றுமுழுதாக அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இதில் நாங்கள் எங்களோட நான் வந்து தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல்ல போகும்போது எனக்கு வந்து நாலு வயது. எங்களுடைய தாய் சகோதரங்க தாய் சகோதரங்கள் தாத்தா பாட்டி அவங்க வந்து இருந்த இடங்களை கூட நாங்கள் எங்களோட கண்ணால் நாங்கள் கண்டதில்லை. நாங்கள் எங்களுக்கு போகணும்னு நிறைய ஆசை நிறைய அவா எங்களுக்குள்ளே இருக்குது. எங்களோட மன வேதனைகள் நிறைய மனக்குமுறல்கள் இருக்குது. அதையும் தாண்டி எங்களுக்கு வந்து அந்த இடங்களுக்குள்ளே நாங்கள் பள்ளிவாசல் ரெண்டு பள்ளிவாசல் இருக்குது, ஒரு இந்து கோயில் இருக்குது. நான்கு வித ம மக்களும் வந்து ஒரு மிகவும் ஒற்றுமையான நிலையில் வாழ்ந்து வந்த கிராமம் தான் இந்த சிலாவத்துறை கிராமம். எங்களுக்கு இதுவரை காலம் வந்து இந்த காணியை விடுவிக்கிறதுக்கோ எதுக்குமே நாங்கள் எடுத்து எடுத்த எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு தடையாக ஏதாவது ஒரு தடையும் முற்றுமுழுமா முற்றுமுழுதாக நாங்கள் ஒரு ஏமாற்றத்தையும் தான் மேற்கொண்டோம். தற்பொழுது இந்த பால் நிறுவனம் வந்து தொடர்ச்சியாக எங்களோட நாங்கள் அவங்களோட தொடர்ச்சியாக பயணிக்கிறதால இந்த முறை மா அரசாங்கமும் மாறி இருக்கிறதால எங்களுக்கு வந்து இந்த பால் நிறுவனத்தின் ஊடாக வந்து ஒரு முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு தொடர்ந்து நாங்கள் பால் நிறுவனத்தோட பயணிக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காணி சம்பந்தமான பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்றதுக்காக வந்திருக்கின்றேன். முதலாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் வீ கரைதுறைப்பற்று பிரதேசத்தில் வீரங்குளம் என்ற ஒரு கிர ஒரு குளத்தையே ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் கொண்ட குளத்தையே வன வனத்தின வனவள திணைக்களம் கல் போட்டு மறைத்து வைத்திருக்கிறார்கள். அதில் எழுபத்தஞ்சு குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ரெண்டு ஏக்கர் வீதம் கொடுக்கப்பட்ட காணி, வயல் காணி, அது முற்றுமுழுதாக வனவள திண திணைக்களம் மறித்து வைத்திருக்கிறார்கள். அதே போல் குருந்தூர் மலை, குருந்தூர் மலையில் இருந்த எங்களோட சிவன் கோயில் அங்கே நாங்கள் வழிபட செல்ல முடியாத நிலை கடந்த காலத்தில் ஏற்பட்டது. தற்போது கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் முழுக்க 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 நாங்கள் போய் எங்களுடைய பொங்கல் கடமைகளை செய்ய முடியாத நிலை இருக்கிற. அங்கே வந்து தொல்பொருள் திணைக்களம் நெருப்பு மூட்டி பொங்க கூடாதென்று தடை விதித்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் கற்பூரம் கூட கொளுத்த இல்லை, பூசை பூக்கள் பூக்களை கொண்டு போய் பூ பால் ஊற்றி பூசை செய்துட்டு வாரோம். அந்த நிலைமையை எங்களுக்கு இந்த அரசாங்கம் அந்த நிலைமையில் நாங்களும் கோயில் ஏற்கனவே எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த கோயில் எங்களோட மூதாதையர் வணங்கின கோயில், இந்த கோயிலை நாங்கள் எங்களோட மக்களும் வழிபடுறதுக்கு நீங்கள் சம்மந்தப்பட்டவர்கள் எங்களுக்கு விட்டு தரவேணும் என்று கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஏற்கனவே ஒரே ஒரு இராணுவ முகாம் இருந்தது. இப்போ நூற்று கணக்கில் இராணுவ முகாம்கள் இருக்குது. அது அவ்வளவு காணிகளும் மக்களுடைய காணி. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அறுநூறு ஏக்கருக்கிட்ட அரச காணியாக இருந்தாலும் ஏனைய காணி முழுக்களும் மக்களுடைய காணி. இதே போல் வீரம் அந்த குருந்தூர் குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துக்கு கீழே இருக்கிற விவசாய காணிகளுக்கு கொண்டு போகிறது வாய்க்கால் வெட்டுறதுக்கு வாய்க்காலால் வாய்க்கால் வெட்டி கொண்டு போகிறதுக்கு தடை விதித்திருக்கிறார்கள் தொல்லியல் திணைக்களம். இதே போல் அதான் இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்தை விட முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடுமையான அந்த அரச இயந்திரங்கள் முழுக்களும் காணி பறிக்கிற இயந்திரம் முழுக்களும் அங்கே தான் குவிக்கப்பட்டிருக்கின்ற சூரி. இதுக்கான விடையை எங்களோட பால் நிறுவனம் மூலம் அரசாங்கத்தோட கதைச்சு பெற்றுத்தரணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது காரைநகர் மடத்தோள கிராமத்தை சேர்ந்த நபர். அந்த வகையில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் அந்த எங்களோட கிராமத்தை விட்டு சென்று சென்றிருந்தோம். திரும்பவும் நாங்கள் அந்த காணி ஒரு சில காணிகள் விடுபட்டு இருக்கின்றது. நமது மடத்தொளவு காணி வந்து நாற்பத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் இருந்தாங்க. இப்போவும் அந்த காணியை விடுறதுக்கு, அதாவது இராணுவம் வந்து அதற்கு, அதாவது கடற்படை, இலங்கை கடற்படை அதை சுவீகரித்து வச்சுக்கின்றார்கள். ஆனால் அதில் படை முகாம் இல்லை, அது வெறும் காணியாக தான் இருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் சில அதிகாரிகளோட கதைச்ச போது, மற்ற இராணுவ தளபதிய இராணுவ கடற்படை தளத்தோடு கதைச்ச பொழுது இதுக்குரிய முறைப்படி அமைச்சுக்கூடாக வந்து இது சம்பந்தமாக கதைச்சால் தாங்கள் அந்த காணியை விடுறதாகவும் கதைச்சி இருந்தார்கள். இவ்வளவு இதுதான் எங்களோட மக்கள் அந்த கிராமத்தில் இருந்ததுக்கான அத்தாட்சி. அந்த வகையில் அந்த காணியை வந்து சீனோர் எங்களுக்கு வாங்கி தந்தது, பிரேமதாசா காலப்பகுதியில் அந்த வீட்டு திட்டம் கட்டி தந்தது. எங்களோட மக்கள் தனித்தனியாக தங்களோட காசெல்லாம் கொடுத்து கூலி கொடுத்து கட்டியிருந்தார்கள். அந்த வகையில் எங்களோட மக்கள் அதில் வாழ்ந்தவற்ற பேர் விவரம் இதில் இருக்கின்றது, எல்லாற்ற பேர் விவரமும் இருக்கின்றது.
அந்த காணியை மற்றது எங்களோட மைப், அதாவது எங்களோட க எங்களோட ஊருக்கான மைப் இதையும் உங்களோட காட்டி காட்டிக்கொள்வதோடு இந்த காணியையும் எங்களோட மக்கள் வாழ்கிறதுக்காக, அந்த நாற்பத்தி நாலு மக்களும் வாழ்கிறதுக்காக இந்த அமைப்பு கூடாக அதை பெற்றுத்தரும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் பிள்ளைகள்.
வணக்கம். எனது பேர் அச்சுதன். நான் கிளிநொச்சி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். எங்களோட முதலாவது காணி பிரச்சனை என்றால் எமது துறைமுகம், அதாவது எமது கிராமத்தில் ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணியை வந்து கடல் படை வச்சிருக்குது. அதில் நாங்கள் கேட்பது எங்களோட துறைமுகத்தையும் நாங்கள் இருந்த குடியிருப்பையும் எங்களுக்கு தந்து உதவினால் எங்களோட தொழில்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு நல்ல ரீதியில் செய்ய முடியும். இல்லை என்றால் எங்களோட படகுகள் எல்லாம் இழுக்க இல்லாமல் நாங்கள் பெரும் சிரமத்தில் இருக்கிறோம். அதையும் வந்து நான் இந்த ஊடகத்தில் வாட்ஸ்அப் மூலமாக நான் அதை தர விரும்புகிறேன். அதை நீங்கள் ஏற்றி இந்த ஊடகத்துக்கு ஊடகங்களில் எங்களுக்கான இதை செய்யணும். மற்றது இந்த நாட்டின் ஜனாதிபதியிடம் நாங்கள் கேட்பது, புத்தபிரான் ஒரு முதல் முதல் உண உலகத்திலேயே ஜனநாயகவாதி, அவற்றை போதனையை பின்பற்றுறதுக்கு எல்லாரும் வேணும். இன்றைக்கு புத்தபிரான்ற போதனையை பின்பற்ற ஒரு புத்த துறவிக்கு தான் தையிட்டியில் எங்களோட முன்னோர்கள் காணி கொடுத்தார்கள். இப்போ அந்த புத்த பிரானின் போதனைக்கு எதிராக செயல்படுற அத்தனை துறவிகளும் தான் எங்களோட காணியை வந்து கைப்பற்றி வந்து தங்களோட மதங்களும் மடாலயங்களையும் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதிலேருந்து விடுபட்டு எல்லாருமே நாங்கள் புத்த பிரான்ற போதனையை பின்பற்றுறதுக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து செயல்பட வேணும் என்று கேட்டு, இதுக்கு எதிராக செயல்படுகிறேன் என்றால் பிறகும் எங்களுக்கான விஷயங்கள், அதாவது சண்டை சச்சரவுகள் எல்லாம் வரும். நாங்கள் எல்லாருமே புத்த பிரான்ற போதனையை பின்பற்றுவோம். வாருங்கள்.